பேரறிஞர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா தனது முதுமை காலத்தில் ஒரு நாள் மிகவும் நெஞ்சுவலியால் அவதிப்பட்டபோது தன்னுடைய மருத்துவருக்கு ஃபோன் செய்து நெஞ்சுவலி அதிகமாயிருக்கு, எனவே தன் வீட்டிற்கு உடனே வருமாறு அழைத்தார். அதற்கு மருத்துவர் தன்னுடைய கிளினிக்கில் நிறைய நோயாளிகள் காத்திருக்கின்றனர், எனவே தன்னால் வர முடியாது. ஏன் நீங்க கிளினிக் வர வேண்டியதுதானே என்றார். ஷா தன்னால் எழுந்து நடக்க முடியவில்லை, காஃபி போட்டு குடிக்க முடியவில்லை, தொடர்ந்து நிற்கவே முடியவில்லை என்றார். சரி என்று மருத்துவரும் பெர்னார்ட் ஷா வீட்டிற்கு வந்தார். மாடியில் தங்கியிருந்த ஷாவை பார்க்க படியேறி வந்தார். ஷாவை காட்டிலும் முதியவரான மருத்துவருக்கு மூச்சு வாங்க தன்னுடைய நெஞ்சை பிடித்தபடி சேரில் அமர்ந்து விட்டார். அதை பார்த்து பதறிப்போன ஷா எழுந்து சூடாக காஃபி போட்டு வந்து டாக்டருக்கு கொடுத்து அவரின் நெஞ்சை தடவிவிட்டபடி நின்றார். டாக்டர் காஃபி குடித்து முடித்து கூலாக தன்னுடைய பேப்பர் பேடை எடுத்து 30 பவுண்ட்ஸ் பில் எழுதி பெர்னார்ட் ஷா கையில் கொடுத்தார். ஷா சிரித்துக்கொண்டே டாக்டரை பார்த்து, என்னப்பா டாக்டர் இது? எனக்கு வைத்தியம் பார்க்க வந்த உனக்கு நெஞ்சுவலி வந்து நான் தானே பணிவிடை செய்தேன், எனக்கே பில் எழுதி தருகிறாயே எனக் கேட்டார். அதற்கு டாக்டர், உங்களுக்கு பார்த்த வைத்தியக்குத்தாங்க இந்த ஃபீஸ் என்றார். மீண்டும் டாக்டர் சொன்னார், போனில் என்னிடம் என்னவெல்லாம் பிரச்சினை சொன்னீர்கள், எழுந்து நடக்க முடியவில்லை என்றீர்கள், இப்போ ஓடோடி வந்தீர்கள், உங்களுக்கே காபி போட்டுக்கொள்ள முடியவில்லை என்றீர்கள், இப்ப எனக்கும் காஃபி போட்டு தந்தீங்க, தொடர்ந்து நிற்கவே முடியலைன்னு சொன்னீங்க, இப்போ அரை மணி நேரமா நிற்கிறீர்கள், உங்கள் கஷ்டத்தை மட்டும் பார்த்தீர்கள், அதனால் அவை பெரிதாக தெரிந்தன. இப்போ எனது கஷ்டத்தை பார்த்ததால் உங்களின் கஷ்டம் மறந்துவிட்டது என்றார்.